வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கார்த்திகை செவ்வாய் கிழமையில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். தட்டாமல் இந்த கந்தனின் வார்த்தைகளை கேள். அப்பனின் அன்பை ஒருபோதும் என் பிள்ளை நீ உதாசீனம் செய்து விடாதே. உனக்காக உன் அப்பன் நான் வருகின்ற இந்த நேரத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைக்க மாட்டாய் அல்லவா? எத்தனை கைகள் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை தள்ளிவிட்ட பொழுதிலும் தன் நம்பிக்கை என்ற ஒன்றை கை கொண்டு முன்னேறி வருகின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த கந்தனின் அருள் முழுமையாக கிடைக்கத்தானே வேண்டும். அப்பன் முருகன் உன்னை விட்டு செல்ல முடியுமா? என் பிள்ளை நீ என்னை நம்பியும் உன் மீது நம்பிக்கை வைத்தும் செய்யக்கூடிய விஷயங்களில் உனக்கான வெற்றிதான் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? என் குழந்தையே, நீ அதிகமாக வாய் பேசுகிறாய் என்றால் நீ வாயாடி என்று சொல்வார்கள். நீ எப்பொழுதுமே பேசாவிட்டால் உம்மனா மூஞ்சி என்று சொல்வார்கள். நீ அழுதுவிட்டால் நீலி கண்ணீர் வடிக்கிறாய் என்று சொல்வார்கள். அழாவிட்டால் நெஞ்சழுத்தக்காரன் என்று சொல்வார்கள். துணிச்சலாக இருந்தால் திமிர் பிடித்தவன் என்றும், துணிவில்லை என்றால் அப்பாவி என்றும் சொல்வார்கள். நீ நின்றாலும் எழுந்தாலும் நடந்தாலும் அமர்ந்தாலும் இந்த உலகம் உன்னை குறைதான் சொல்லப் போகிறது. அவர்களை திருத்த நினைப்பது என்பது நடக்காத காரியம். அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை நினைத்து கவலைப்படாதே. நீ அதிகமாக பேசுகின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் தெய்வத்தின் நாமத்தையுமாகவே இருக்க வேண்டும். அப்படி மட்டும் நீ சரியாக செய்து விடுகின்ற பட்சத்தில் உன்னை தேடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். பணம் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம். ஆனால் வறுமை உன்னிடமிருந்து பறித்த சில விஷயங்களை பணத்தால் கூட திருப்பித் தர முடியாது என்பதுதான் உண்மை. எதுவுமே உயர்ந்ததும் கிடையாது, எதுவுமே குறைந்ததும் கிடையாது. அதனால் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக புரிந்து கொள்ளும் நிலை உனக்கு நிச்சயமாக வருகின்ற நேரம் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை என்னவென்று உணர்த்தும், உனக்கான மாற்றங்களை என்னவென்று கொடுக்கும், அத்தனை விஷயங்களையும் உன்னை சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. கந்தனிருந்து உனக்கு ஒரு வெற்றியை உணர்த்தும் பொழுது அந்த இடத்தில் நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. கவலைப்படாமல் இரு. நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் வந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். உனக்கு எல்லாமுமே கைகூடக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே எப்பொழுதும் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதுமே மனநிறைவோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கந்தனிருந்து உனக்கு எதை சொல்லும் பொழுதிலும் சரி, நீ எதையுமே சாதிக்க வேண்டும் என்று யோசிக்கும் பொழுதிலும் சரி, உனக்கான நல்லது எல்லாமுமே உனக்கு சரியாக நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் வழிகளை மதிக்காமல் செல்வதனால் இப்பொழுது நீ அவர்களை காயப்படுத்தி விடலாம். ஒரு நாள் அவர்கள் உன்னையே மதிக்காமல் செல்லும் பொழுது உன்னின் வலி யாரிடமும் விவரிக்க முடியாத அளவிற்கு உன்னை காயப்படுத்தும். எப்பொழுதும் மற்றவர்களின் மனதை நொறுக்காதே. மற்றவர்களின் மனதை ஒருபோதும் காயப்படுத்தாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களும் தெளிவாகவே கிடைக்கும். நான் எந்த இடத்திலும் ஒரு நொடிப்பொழுதும் உன்னை விட்டுவிடாமல் உன்னை மேலேற்றும் முயற்சியில் உறுதியாக நிற்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்கும் தயங்காமல் இருந்து விட்டாலே அது போதும். எதற்குமே மனமுடைந்து விடாமல் நீ நின்று விட்டாலே அது போதும். சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு நேர்மறையான பல விஷயங்களை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நேர்மறையான விஷயங்களை நீ நம்பிக்கையோடு என்னவென்று உணர்ந்திட தயாராக இரு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உனக்கு நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. இத்தனை நேரம் என் பிள்ளை நீ எதை எதையோ நினைத்து வருந்தி கொண்டிருந்ததை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும் பொழுது இதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஆச்சரியங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. என்னாலும் நான் வரும் பொழுது எந்த நேரமும் நான் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையிலும் நீ மிகப்பெரிய வெற்றியை மனநிறைவோடு நிச்சயமாக பெற்றுக்கொண்டு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ தெளிவுபடுத்தி கொண்டு உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுப்பதை எல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே எதிலுமே வெற்றி பெற வேண்டும் என்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டோமானால் அதன் பிறகு அதில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை தெய்வம் அறியும். உன் வாழ்க்கை முழுவதும் தெய்வம் அறியும். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் போராட வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாயல்லவா? இது மற்றவர்களுக்கு புரிய போவது கிடையாது. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன்.
அதன் பிறகு அவர்கள் நிச்சயமாக உன்னை யார் என்று உணர்ந்து கொள்வார்கள். உன்னை பற்றி இவர்கள் புரிந்து கொள்வதோ உன்னை பற்றி இவர்கள் தெரிந்து கொள்வதோ இங்கு அவசியம் அல்ல. உனக்கான நேரங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் என்னவென்று புரிந்தால் அது போதும். நான் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்த தயாராகத்தான் இருக்கின்றேன். கந்தனிருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் என்னவென்று உனக்கு உணர்த்திவிட நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ கைவிட்டு விடாதே. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றிலும் நீ உன்னையே உனக்கு யார் என்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் நான் இருக்கிறேன், இனிமேலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நீ ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் உன் வாழ்க்கையை மாற்றும். கந்தன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு நிகழ்த்தும். முன்னின்று எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு இனி எதற்காகவுமே என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தயங்காதே. உன்னை தேடி உனக்காக நான் வரும் பொழுது உனக்கு ஏற்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கே உனக்கென்று சரிபடுத்தி கொடுப்பேன் அல்லவா? கந்தன் இருந்து உன் வெற்றியை உறுதிப்படுத்துவேன் அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உன்னுடைய புரிதலின் அடிப்படையில் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனையும் நீ ஒரு நாளும் மறக்காதே. கந்தனின் வேலையும் மயிலையும் மனதார வணங்குகின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியாதது என்று எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் இங்கு அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டிய வெற்றியை கொடுக்கும். நீ வேண்டாம் என்றால் அது உன்னை விட்டு விலகிச் செல்லும். எதிர்மறையான சிந்தனைகளோடு இனிமேல் எதையும் இங்கு தொலைக்காதே. உனக்கென நான் தரக்கூடிய விஷயங்களினால் நீ அத்தனையையும் முழுமையாக பெற்றுக்கொள். அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவோடு எண்ணிக்கொள். என்ன நடந்தாலும் இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி அத்தனை சந்தோஷங்களையும் மனநிறைவோடு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்.
இனி எல்லாமுமே உனக்காக நான் சொல்லும்படி, உனக்கு வேண்டிய ஆச்சரியங்களை உணர்த்தும்படி நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் நான் வருகின்றேன். உன்னோடு உன்னை அரவணைக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல் நான் முன்னிற்கின்றேன். இனி எதற்காகவும் நீ வருந்தாமல் இந்த செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தின் முதலாவது செவ்வாய்க்கிழமையில் உன்னை தேடி வந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.